குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. நண்பர்களே, இன்றைக்கி ரெண்டு கருங்காலி மாலைகள், அதாவது ஒரு கருங்காலி மாலை, ஒரு சிகப்பு சந்தனம் மாலை, ரெண்டுமே வந்து ஐம்பொன்னில் கட்டினது தான். ஐம்பத்தி நாலு மணி கொண்டது. இவங்க ஏற்கனவே நமக்கு வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருங்காலி மாலையும் ஒரு சிகப்பு சந்தன மாலையும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி டெலிவரி. அதோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சுமி டாலர் ஒன்று ஐமோனில், எல்லாமே ஐமோனில் செஞ்சது தான். சிகாமணி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த ஐமோன்லேயே எட்டு எம்எம்ஏ தான் போட்டிருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு வருகிற மக்களாகிய உங்களுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே, உங்களுடைய பொன்னான ஆதரவுக்கு எங்களுடைய தொழில் நிறுவனத்தினுடைய சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றி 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 நண்பர்களே. இது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், எட்டு எம்எம் ஐம்பத்தி நாலு மணிகள் கொண்டது. இது முடிச்சு முடிச்சாதான் வருங்க, சரிங்களா? இது வந்து முடிச்சு முடிச்சாதான் வரும். இது வந்து மடிகண்ணி மாலை கிடையாது, சரிங்களா? ஐமோனில் வந்து மடிகண்ணி மாலை வந்து போடுறது சாத்தியமில்லை. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளத்துடன். நன்றி நன்றி நன்றி.